கொஞ்ச நாழி கொஞ்சம் பொறுத்துங்கோ, நான் என்னங்கிறத கரெக்டாக தெரிஞ்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு என்ன பண்ணா, சரமைங்கிறவ மாயையினால, அவளும் ராட்சசி தானே, ஒரு வண்டு ரூமை எடுத்துட்டான். வண்டு ரூமை எடுத்துட்டு அப்படியே போயிட்டு எங்கே ராவணன் வந்து ஏகாந்தமாக ஏகாந்தமாக மந்திராலோசனை பண்ணுறானோ அந்த இடத்துக்கு போனான். அப்போ ராவணன் விசாரிச்சுட்டு இருக்கான், அந்த மாதிரி போனியா, அது மாதிரி மாயையினால் ராமனுடைய தலையை எடுத்துன்னு போனியா, தனுஷை கொண்டு போய் காமிச்சியா சீதையின் இடத்துலன்னு வித்யுஜின்ட்ட விசாரிச்சுட்டு இருக்கான். தெரிஞ்சு போயிடுது. நேர வந்தா, அம்மா நீங்கள் கவலையே படாதீங்கோ, ராமன் ஜீவிச்சிருக்கார், ராமனை யாராலையும் வதம் பண்ண முடியாது, நானே அவன் நேர பார்த்தேன், மாயையினால் சிருஷ்டி பண்ணியிருக்கா, மாயையினால் ஒரு தலை, மாயையினால் ஒரு தனுசு, அதனால் இதை நம்பாதீங்கோ, நீங்கள் வந்து என்றைக்குமே சுமங்கலி தான், எந்த குறையும் வராது உங்களுக்கு அப்படின்னு பக்கத்தில் ஆறுதலாக இருக்காளாம். அதான் வியாக்கியானத்தில் எழுதினா, ஆதுரிய ஸ்ரீ போலே பிரலாபித்தாலே தவிர மூச்சை விட்டால் இல்லை. அதனால் இழந்தவனை போல பிரலாபிச்சா, பர்த்தாவை புருஷனை இழந்தது போல இழந்துட்டோமோ அப்படின்னு பிரலாபிச்சாலே தவிர அதை சர்வதா என்ன அவ்வளோ அவதார அவதாரம் தானே தெரியுமே பிராட்டிக்கு, சர்வதா மூச்சை விட்டுடலைன்னு எழுதுறா வியாக்கியானத்தில். அதனால் மூச்சை விட்டுடலைன்னு. அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி என்னாச்சு, போர்க்களத்தில் மறுபடியும் அந்த பேரிக்கை கொட்டுறது, சங்கநாதம் கேட்கறது, அப்புறம் வானராளுடைய கோஷங்கள், ராமனுக்கு ஜெயம்னு சொல்கிறது, அந்த ஜெயகோஷமெல்லாம் காதில் விழுந்தது. சந்தோஷத்தை அடைஞ்சா சீத்தை. ஏன்னா எப்போ எப்போ இந்த மாதிரி திருப்பி யுத்தம்னு வராளோ இப்போ எல்லாரும் சௌரியமாக இருக்கான்னு தெரியறது. ராமன் இருந்தால் தானே யுத்தம். வித்யுஜின்னு சொல்கிறச்சே ராமனை வதம் பண்ணியாச்சு, குரங்குகள்லாம் திரும்பி போயிடுத்துட்டான். குரங்குகள்லாம் திரும்பி போயிட்டு அவ அவ இடத்துக்கு இனிமேல் ஒருத்தர் ஒன்று பண்ண முடியாது அப்படின்னு விட்டான். அப்படி இந்த மாதிரி இந்த மாதிரி நடந்த உடனே கொஞ்சம் அவளுக்கு தைரியம் ஏற்பட்டது. சக்கரவர்த்தி திருமகன் என்ன பண்ணுறான், இதே சமயத்தில் ஒரு விஷயத்தை ஆண்டாள் அனுபவிக்கிறார். ஆண்டாள் சொல்லும் பொழுது, பூங்கொள் திருமுகத்து மடுத்தூதிய சங்கொலியும், பூங்கொள் திருமுகத்து மடுத்தூதிய பூங்கொள் திருமுகத்து மடுத்தூதிய சங்கொலியும் சார்கவில் நானொளியும் தலை பெய்வது எஞ்ஞான்றுகளோ, தலை பெய்வது எஞ்ஞான்றுகளோ. கிருஷ்ணனிடத்திலேயே மயங்கி கிடக்கக்கூடிய ஆண்டாள் ரெண்டு அடையாளத்தை சொல்லி கிருஷ்ணா அவளுக்கெல்லாம் அடையாளத்தை சொல்லி நீ வந்து அவளை ரட்சிச்சியே, அவளை வந்து கைப்பற்றினியே, அவளை காப்பாத்தினியே, என்ன நீ காப்பாத்துறதுக்கு ஒரு சம்கிய கூட நீ பண்ணலையே, நான் இருக்கேன் இதோ வந்துட்டேன்னு நீ சொல்லக்கூடாதா அப்படிங்கிற விஷயத்தை இங்கே தெரிவிக்கிறா. பூங்கொள் திருமுகத்து மடுத்தூதிய சங்கொலியும். கிருஷ்ணாவதாரம் முதல்ல சொன்னா. ஆழ்வாருக்கு எப்படி வருதோ அப்படி தானே, அவள் பிளான் பண்ணி எழுதுறது இல்லையே, அவள் நாவல வருது, மனசில் எது தோன்றதோ அவள் பாடுறா, பின்னாடி வந்தவா எழுதினா அதே பாசுரத்தை. அப்போ வந்து மறைஞ்சி போன லுப்தமான திவ்ய பிரபந்தத்தை நமக்கு கொடுத்தா இல்லையா? ஸ்ரீமன் நாதமுனிகளை நினச்சிக்கணும் இல்லையா? நாதமுனிகளுடைய திருநக்ஷத்திரம் இப்போ அனுஷம் நாளைக்கு நாதமுனிகளுடைய திருநக்ஷத்திரமாச்சே ஸ்ரீமன் நாதமுனிகள். நாதமுனிகள் இல்லைன்னா அருளிச்செயல் கிடைக்காது. மறைஞ்சு போன திவ்ய பிரபந்தங்கள் ஒரு காலத்தில் சேவிச்சினது லுப்தமாயிடுத்து எல்லாம். லுப்தமான பிறகு நாதமுனிகள் என்ன பண்ணினார்? இப்படி அவர் யோகத்திலேயே இருக்கக்கூடியவர் அருளிச்செயலுக்கு மயங்கினார். அருளிச்செயலுக்கு மயங்கும் பொழுது திருக்குடந்தையில் இருக்கக்கூடிய ஆராமுதன் சன்னதியில் வந்து அருளிச்செயல் சேவிக்கிறாளே என்னன்னு காது கொடுத்து கேட்போம்னு கேட்டார் ஸ்ரீமன் நாதமுனிகள். அந்த சமயத்தில் ஆராவமுதே அடியேனுடலம் நின்பால் அன்பாயேங்கிறதான பத்து பாசுரத்தை அனுசந்தானம் பண்ணா ஆயிரத்துள் இப்பத்தும் ஆயிரத்துள் இப்பத்தும்னு சொன்னான். ஆயிரத்துல இப்பத்து பாசுரங்கள் தான்னு சொன்னான். அந்த கோட்டி முடிஞ்ச உடனே ஸ்ரீமன் நாதமுனிகள் கேட்கிறார், சுவாமி ஆயிரத்துள் இப்பத்தும்னு சொல்றேளே, மீதி பாசுரங்கள்லாம் இருக்குமே, அதெல்லாம் எங்கே இருக்கும், எங்கே அது இல்லையா, இல்லை நாம் சேவிக்கிறது இல்லையா அப்படின்ன உடனே அது தெரியாது, நாலாயிரமும் இருந்திருக்குன்னு சொல்கிறா, எங்களுக்கு தெரிஞ்சு ஆயிரத்துள் இப்பத்தும்னா ஆயிரம் இருக்குங்கிறது கன்ஃபார்மாக தெரியறது, ஆயிரம் பாசுரங்கள் உண்டுன்னு தெரியறது, மீதி பாசுரங்கள் கிடைக்கல எங்களுக்கு. ஆனால் எங்கள் பெரியோர்கள் சொல்லியிருக்கா, ஆழ்வார் திரு